வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சீரக தண்ணீரை நம்ம எப்போ எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம்னு கேட்டிங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் நம்ம எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம். அப்புறம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிறதும் ஆரோக்கியம் தான். இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம டீ காஃபி எல்லாம் வந்து பார்த்தோம்னா காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க் டீ காஃபி கிடையாது. அது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அது செரிமானத்தை நமக்கு வந்து ஊக்குவிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சீரக தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த ஊற வைத்த சீரகத்து நீரை வெதுவெதுப்பான சூட்டில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அது அதிகமாக இருக்கிறதால பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை நமக்கு வந்து கொடுக்குது. தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை இதனால் நம்மளால் எதிர்த்து போராடுவதற்கு முடியும். இதை தவிர பார்த்தீங்கன்னா சீரகத்தண்ணீரில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இதெல்லாமே இருக்குது. ஸோ தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். பச்சை மற்றும் முழு சீரகத்தை இதுக்காக நம்ம பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா இதன் மூலமாக நம்மளால் சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான சீரகத்தை அப்படியே வெதுவெதுப்பான சூட்டில் எடுத்துக்கொள்ளுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் எதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு திறனையுமே நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது. ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்கு. சீரக தண்ணீரினுடைய அந்த அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு தொடர்பான வலி ஏற்படுவது, பிற பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதையுமே குறைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிரிப்பை குறைக்கிறதுக்கு மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மாதவிடாய் காலத்தில் பெண்கள் குறைந்த அளவு சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போதே அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை நம்ம குடிக்கிறது உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை நம்ம பெறும்பொழுது நாள்பட்ட தீவிரமான நோய்கள் ஏதாவது நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு சீரகத்தண்ணீர் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தையும் மேம்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது உங்களுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் எல்லாத்தையுமே சுரக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துறதால தேவையில்லாமல் உங்களுடைய உடலில் ஏதாவது கொழுப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கொழுப்புகள் வந்து எரிந்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ இதனால் உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதால அதிகப்படியான உடல் பருமனுடன் நீங்கள் காணப்பட மாட்டீங்க, அளவான உடல் எடையோடு இருப்பீங்க. செரிமானம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக மேம்படும். அப்போ இது வந்து சீரகத்தண்ணீர் வந்து குடல் இயக்கத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்கும். ஏன் அப்படின்னா சீரகத்தண்ணீரில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை உங்களுடைய உடல்ல இருந்து எரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதனால நீங்கள் சீரகத்தண்ணீரை உங்களுடைய உணவுகளை சேர்க்கும் போது உங்களுடைய உணவுகள் எளிமையாகவே செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். உடலில் அதிகப்படியாக தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளும் உங்களுக்கு வந்து கரைக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றிவிடும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். சீரகத்தண்ணீரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பு பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை நீங்கள் குடிக்கும் போது உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை உங்களால் தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் முகத்துக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா பளபளப்பான பொலிவு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் சீரகத்தண்ணீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போதும் உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். உங்களுடைய சருமம் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் அது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. வயதான சுருங்கிய தோலமைப்பு கூட இல்லாமல் ஆரோக்கியமான இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையும் நமக்கு தடுக்குது. ஸோ சீரகத்தண்ணீரில் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அது எல்லாமே நச்சுக்கள். அந்த நச்சுக்கள் வந்து நம்மளுடைய உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை வந்து உடைச்சி கரைகள், தளர்வான சருமத்தை எல்லாம் ஏற்படுத்திடும். அப்போ இதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு தான் அந்த நச்சு நீக்கக்கூடிய தன்மை கொடுக்கறதுக்கு சீரகத்தண்ணீர் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதில் இருக்கக்கூடிய நார்சத்து, சீரகத்தண்ணீர் இருக்கக்கூடிய நார்சத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த உடல்களில் பரவி இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து எளிதாக நீக்கிடும். சீரகத்தண்ணீர் ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதா அதை எப்போதுமே அளவுக்கு அதிகமாக பருகாமல் அளவோடு பருகுங்க. அப்போ தான் அது உங்களுடைய அந்த சருமத்தில் பரவி இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொடுத்து முகப்பரு, கண் கருவளையம், கரும்புள்ளிகள் எதுவும் இல்லாமல் சருமத்தையும் உடலையும் வந்து பார்த்தீங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் இருந்து பாதுகாக்கும்.
முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரக தண்ணீர். ஸோ சீரக தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் இருக்குது. ஸோ சீரக தண்ணீரை குடிக்கிறது உங்களுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை அது பெரிதும் வந்து மேம்படுத்தும். சீரக தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக நிரப்பும். சீரகத்தண்ணீர் வந்து முடி உதிர்தலையுமே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்திடும். உங்களுடைய தலைமுடிக்கு வந்து நீங்கள் சீரகத்தண்ணீரை பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக உங்களுடைய தலைமுடியை நீங்கள் மாற்றிக்கலாம். பொடுகு பேன் தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் சீரகத்தண்ணீரில் உங்களுடைய தலைமுடி வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது அந்த பொடுகு பேன் தொல்லை வந்து தீர்ந்துவிடும். இதனால் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் தலையிலையும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இல்லைனா சீரகத்தண்ணீரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதும் உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் தலைமுடிக்கு வந்து கிடைக்கப்பெற்று அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். பேன் பொடுகு தொல்லை எதுவும் இருக்காது. அதே போல் முடி கொட்டுறது, இளநரை, பித்தநரை எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ராலோடைய அளவை வந்து குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுவதன் மூலமாக ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இருக்காது. கொழுப்பு படிவு இருந்தாலுமே அதை வந்து சீரகத்தினர் கரைத்து வெளியேற்றிவிடும். ஸோ ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் நமக்கு வந்து சீராக இருக்கிறதுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நம்ம வந்து சீரகத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீரகத்தினை எடுத்துக்கொள்ளலாம். சீரகத்தினர் குடிக்கிறது உடலில் இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அவங்களோட ரத்தத்தில் சீரகத்தை வந்து சர்க்கரையினுடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஒவ்வொரு உணவிற்கும் ஒரு 30 நிமிடங்களுக்கு அப்புறம் சீரகத்தினர் குடிக்கிறது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைக்கும் அப்படின்றத வந்து மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. ஸோ அதனால் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தொடர்ந்து சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டு விடலாம், நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.